வணக்கம் நண்பர்களே! மார்ச் 2024 வரையிலான தகவலின்படி, இந்திய ரிசர்வ் வங்கி RBI 2,664 நிறுவனங்களை நிதி மோசடி செய்தவர்கள் என அடையாளம் கண்டுள்ளது. இந்நிறுவனங்கள் மொத்தமாக 1.96 லட்சம் கோடி ரூபாய் வங்கிகளுக்கு கொடுக்கல் வாங்கில் தவறியுள்ளன. மிகவும் பெரிய 10 நிதி மோசடி செய்த நிறுவனங்கள்: 1. கிதாஞ்சலி ஜெம்ஸ், 8,516 ரூபாய் கோடி. 2. ஏபிஜி ஷிப் யார்ட், 4,684 ரூபாய் கோடி. 3. கான்காஸ்ட் ஸ்டீல் பவர், 3,557 ரூபாய் கோடி. 4. ஈரா இன்ஃப்ரா எஞ்சினியரிங், 3,507 ரூபாய் கோடி. 5. எஸ்எல் அக்கோ, 3,367 ரூபாய் கோடி. 6. வின்சோம் டைமண்ட்ஸ் ஜுவல்லரி, 3,356 ரூபாய் கோடி. 7. டிரான்ஸ்ட்ராய் இந்தியா சோகஸ்மெய்லி, 3,261 ரூபாய் கோடி. 8. ரோட்டோமாக் குளோபல், 2,894 ரூபாய் கோடி. 9. சூம் டெவலப்பர்ஸ், 2,217 ரூபாய் கோடி. 10. யூனிட்டி இன்ஃப்ராப்ராஜெக்ட்ஸ், 1,987 ரூபாய் கோடி. இந்த எண்ணிக்கைகள் இந்தியாவின் கார்ப்பரேட் துறையில் நிலவும் பெரும் நிதி சவால்களை வெளிப்படுத்துகின்றன. வில்புல் டிஃபால்ட்டர் என்றால் என்ன? RBI வில்புல் டிஃபால்ட்டரை தனது நிதி திறன் இருந்தும், நோக்கத்திற்கேற்ப பயன்படுத்தப்பட வேண்டிய நிதிகளை விலக்கி அல்லது மோசடி செய்து, கடனை திருப்பிச் செலுத்த மறுக்கும் கடனாளராக வரையறுக்கிறது. இந்த மோசடிகளில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் தொடர்பாக சீரியஸ் பிராட் இன்வெஸ்டிகேஷன் ஆபீஸ் ஏசிபிஐ, தடைமுகத்துறை எட் மற்றும் மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ போன்ற அமைப்புகள் விசாரணை நடத்தி வருகின்றன. நிதி மோசடி செய்தவர்களின் எண்ணிக்கை மற்றும் கடன் தொகை அதிகரிப்பு. மார்ச் 2020, 2,154 நிறுவனங்கள், 1,52,860 ரூபாய் கோடி. மார்ச் 2024, 2,664 நிறுவனங்கள், 1,96,441 ரூபாய் கோடி. RBI வெளியிட்ட புதிய வழிகாட்டு நெறிமுறைகள். இந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் நடைமுறைக்கு வந்துள்ள புதிய நெறிமுறைகளின்படி, 25 லட்சம் ரூபாய் மற்றும் அதற்கு மேல் நிலுவையில் உள்ள அனைத்து நிறுவனங்கள் மற்றும் என்பிஏ கணக்குகளிலும் வில்புல் டிஃபால்ட்டர்களை ஆய்வு செய்ய வங்கிகளுக்கு 6 மாத காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் இந்தியாவின் கார்ப்பரேட் துறையில் பொருளாதார கண்காணிப்பையும் பொறுப்புணர்வையும் வலுப்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்துகின்றன.
நன்றி நண்பர்களே. Arivoliயுடன் தொடர்வோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.